Friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் தான் நீங்கள் TNPSC Group 4 எழுதவே முடியும். நீங்கள் என்ன தான் கஷ்டப்பட்டு படிச்சிருந்தாலும் நீங்கள் எக்ஸாம் எழுத எலிஜிபிளாக இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று தமிழக அரசு மூலிமா விட்டுருக்காங்க. அது இருந்தால் மட்டும்தாங்க நம்மளால் Group 4 எக்ஸாமே எழுத முடியும். இல்லை அது ஜென்ரேட் ஆகலை அப்படின்னா நம்மளால் எக்ஸாம் வந்து எழுத முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக இது எல்லாருமே போய் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஹால் டிக்கெட் கூட நம்மளால் டவுன்லோட் பண்ண முடியும். வாங்க அதை எப்படி பார்க்கலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம தமிழக அரசு TNPSC Tamil Nadu அரசு பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், இதில் போயிட்டு நம்மளோட அப்ளிகேஷன் அப்ளை ஆன்லைன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் போனோம் அப்படின்னா நிரந்தர பதிவு விவரங்கள், நம்ம ஆல்ரெடி அப்ளை பண்ணதுக்கான ஸ்டேட்டஸ் தான் இப்போ செக் பண்ண போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழை அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு பயனாளர் குறியீடு, அதில் வந்து நம்மளோட லாகின் ஐடி, பாஸ்வேர்டு அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு மறந்துருச்சு அப்படின்னா ஃபோனுக்கு மெசேஜ் வந்திருக்கும், மெயில் ஐடிக்கும் வந்திருக்கும், அதில் போயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ கேப்சா டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வந்து பார்த்தோம்னா ஃபோர்த் ஒன் the application history அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனை முறை அப்ளை பண்ணியிருக்கோம் எல்லா ஸ்டேட்டஸும் வரும். இதில் வந்து இப்போ ரீசெண்டாக என்ன அப்படின்னா நம்ம இப்போ Group 4க்கு அப்ளை பண்ணியிருக்கும் போது நம்மளுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்திருந்ததுனா மட்டும்தான் நம்மளால் TNPSC exam எழுத முடியும். இது வந்து நிறைய பேருக்கு ஜென்ரேட் ஆகாமையும் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இது வந்திருந்தது அப்படின்னா எந்த இஷ்யூவும் இல்லை, நீங்கள் எக்ஸாம் எழுதலாம், ஹால் டிக்கெட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷனை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இது தெரியாமல் இருந்திருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியப்படுத்தி செக் பண்ணி சொல்லுங்கள். Thank you, bye.